ஸ்டார்டிங் சீன்ல என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தா, நம்ம ஹீரோ வந்துட்டு அந்த மைக்ல இயர்போனை பார்த்தான் இல்லையா, அதனால இவனுக்கு பயங்கரமா இப்ப கன்ஃபியூஷன் ஆயிடுச்சா. அவன் ரொம்ப தீவிரமா யோசிச்சுட்டு இருக்கான், உண்மையாவே இவ நம்ம பொண்டாட்டி தானா, இவ கூட இருக்கவ யாரு, ஃபேஸ் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கு, பேச்சும் ஒரே மாதிரி தான் இருக்கு, அவங்க வாய்ஸும் ஒரே மாதிரி தான் இருக்கு, பட் ஆனா ஏதோ ஒண்ணு எனக்கு வித்தியாசமா தெரியுது அப்படின்னு சொல்லி இவன் யோசிக்கிறான். அந்த இடத்துக்கு வந்த மென் என்ன பண்றா அப்படின்னு பார்த்தா பேக் சைட்ல இருந்து ஹீரோவை கட்டி பிடிக்கிறா. ஹீரோக்கு இப்ப நல்லாவே தெரியுது இது வந்து என்னோட பொண்டாட்டி கிடையாது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறான். ஹீரோயின் வரவே மாட்டேன், இந்த வேலையை நான் இதுக்கப்புறம் செய்யவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பா. அதனாலதான் மின்னே வேற வழி இல்லாம ஹீரோயின் மாதிரி வந்து நின்றுப்பா. அங்க ஸ்டேஜ்ல பாடின பாட்டை இங்க நீ எனக்காக ஒரே ஒரு வாட்டி பாடு அப்படின்னு சொல்லும் போது, இப்போதான் நான் அதை அங்க பாடினேன் இல்லையா, என்னால மறுபடியும் எல்லாம் பாட முடியாது அப்படின்னு சொல்றா. நான் கேக்குறேன், நான் உன் புருஷன் தானே, எனக்காக இதை கூட நீ செய்ய மாட்டியா என்ன அப்படின்னு சொல்லி ஹீரோ ஃபோர்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதுக்கு உடனே மின் என்ன சொல்றா அப்படின்னு பார்த்தா, நீ ரொம்ப குடிச்சிட்ட, தயவு செஞ்சு தொல்லை பண்ணாம நீ போய் படுத்து தூங்கு, நானும் வந்து பக்கத்து ரூம்ல போய் படுத்துக்கிறேன் அப்படின்னு கிளம்புறா. கொஞ்ச நேரத்திலேயே பார்த்தா பொண்டாட்டிக்காரி உள்ள வரா. எதுக்கு இவ மறுபடியும் உள்ள வரா அப்படின்னு சொல்லி ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். ஆக்சுவலா இதுதான் வந்துட்டு நம்மளோட ஹீரோயின். அவ போயிட்டு இவனுக்கு டவுட் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி திரும்பவும் நம்ம ஹீரோயினையே அனுப்பி வச்சுட்டா. அப்ப ஹீரோ என்ன சொல்றான்னா, நான் ஏதோ குடி போதையில தப்பா பேசிட்டேன், தயவு செஞ்சு என்ன தப்பா நினைச்சுக்காத, எனக்கு ஏன்னு தெரியல, கொஞ்ச நாளாவே வந்துட்டு ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்கேன் அப்படின்னு சொல்றான். உண்மையாவே ஹீரோக்கு வந்துட்டு ஒண்ணுமே புரியல. அவன் ரொம்ப குழப்பமான மனநிலைமையில இருக்கானா, அவனுக்கு நம்ம நினைக்கிறது சரியா தப்பா அப்படின்னு கூட தெரியல. ஹீரோ ஹீரோயினை கிஸ் பண்ண ஸ்டார்ட் பண்றான். இப்ப என்ன சொல்லிடுறான் அப்படின்னு பார்த்தா, I love you மென், நான் வந்து நீ இல்லாம கொஞ்சம் கூட என்னால இருக்க முடியும், உயிர் வாழ முடியும்னு நம்பிக்கையே இல்லாம ஆயிட்டேன், அந்த அளவு நான் உனக்கு அடிக்ட் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்றான். ஆனா இங்க இருக்கிறது ஜின் இல்லையா, அதனால மின்னு இவன் சொன்ன உடனே அப்படியே பொல பொல பொலன்னு அழ ஆரம்பிச்சிடுறா ஹீரோயின். அதை பார்த்த ஹீரோக்கு பயமாயிடுது. ஐயோ நான் என்ன சொல்லிட்டேன், நான் எதுனா தப்பா சொல்லிட்டேனா, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடு, எனக்கு நான் என்ன சொன்னேன்னு எனக்கே புரியல, நான் வந்து எதுவும் தப்பா சொல்லலையே அப்படின்னு அவன் புலம்புறான். நீ எதுவுமே சொல்ல வேணாம், தயவு செஞ்சு மறுபடியும் மறுபடியும் என் பேரு சொல்லி கூப்பிடாத அப்படின்னு சொல்லி பயங்கரமா அழ ஆரம்பிச்சிடுறா. ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு எப்படியோ ஹீரோயினை சமாதானப்படுத்திடுறான். எல்லாமே என் தப்பு தான், நான் தான் வந்து எடா கூடமா எதேதோ உன்கிட்ட பேசிடுறேன், உன்னை குழப்பிடுறேன், இனிமே இப்படி எல்லாம் நடந்துக்க மாட்டேன் அப்படின்னு மன்னிப்பு கேக்குறான். ஹீரோயினுக்கு எல்லா விஷயத்தையும் ஹீரோ கிட்ட சொல்லணும்னு இருக்கு. ஆனா அவளால சொல்ல முடியல. எங்க சொன்னா அக்காக்காரி வந்து அப்பாவை கொன்னுடுவாளோ அப்படின்னு சொல்லி இவளுக்கு பயமா இருக்கு. அதோட மறுநாள் காலையில ஹீரோ வந்துட்டு வேலையா இருக்கு அப்படின்னு கிளம்பு போகும்போது ஹீரோயின் என்ன நினைக்கிறான்னா, இதுக்கப்புறம் திரும்பவும் நீங்க வந்து பார்க்கும்போது நான் இருக்க மாட்டேன், நான் கண்டிப்பா இந்த ஊரை விட்டு போக போறேன் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறா. ஹீரோவுக்கு வீட்டை விட்டு கிளம்பும் போது அவனுக்கு நெஞ்செல்லாம் ஏதோ பண்ற மாதிரி இருக்கு. இதோட இவளை இப்பதான் நம்ம கடைசியா பாப்போமா அப்படின்ற மாதிரி எதுக்காக தோணுது, நம்ம திரும்பவும் வீட்டுக்கு வரும்போது அவ வீட்டுல தானே இருப்பா, ஏன் இப்படி எல்லாம் தோணுது அப்படின்னு நினைச்சுக்கிட்டே கிளம்புறான். அதே